நீ யாரு? Who are you? நீ யாரு? கீழடி தமிழரின் தாய்மடி இப்பதான் தெரியுது. போட்ட போட அப்படி. இது திராவிட நாகரிகம்னா இந்திய நாகரிகம்னா இப்ப கீழடி தமிழரின் தாய்மடியா திருச்செந்தூர்ல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலோட. அப்ப இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு. இதை அங்கீகரி. அவன் யாரு? எங்க அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யாரு? எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவன்னு. நீ யாருன்னு கேட்கிறேன். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த என்னைய ஐநூறு ஆண்ட கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் தான் இருக்கு. சில மொழி பிறந்து சிறக்கும். சிறந்தே பிறந்த மொழி என் மொழி. எல்லா மொழியும் மனிதனால பேசப்பட்டது. என் மொழி தான் உலகத்துல இறைவனால் பேசப்பட்டது. இயற்கையின் மொழி என் மொழி. என் என்கிட்ட வந்து கற்பிக்காத. என் மொழி வந்து அதை அங்கீகரி, கீழடி அங்கீகரி அப்படின்னு. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்டின பொருளாம் தூக்கி கொண்டு பெங்களூர்ல வச்சவன் கீழடியில. தம்பி, எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கர்ல வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி? குறைஞ்சது முந்நூறு நானூறு ஏக்கர்ல கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமா வாழுவான். நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? மீதியெல்லாம் என்னாச்சு? தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில வரும். அப்பவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான், கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான், குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான், மண் குழாயில தண்ணீரை கொண்டு போய் சேர்த்திருக்கான். அதெல்லாம் தெரிய வந்துரும்ல. ஆதிச்சநல்லூர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற? அவனுக்கு தெரியும், அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு. இவ்வளவு காலம் விட்டுட்டு இப்பதான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி? ஆறு மாசத்துல தேர்தல் வரும்போது Seeman உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட பைத்தியக்காரப்பல என்ன இப்ப ஏறுறதுங்க? அவை நினைச்சா ஏறுவான். பணம் ஏறுறது அவ்வளவு காலமாட. ஆனா கருப்பட்டி காஃபி குடிக்கும்போது நாக்கு இழுத்து வச்சு அறுக்கணும்ல. இப்ப கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே. அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பியிருக்காங்க பாருங்க. எங்க பொருளாதாரம் இருக்குது என்னமோ. நேற்று நாங்கெல்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதுல கல் பதநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டுக்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளா எங்களோட இருக்கு. எங்க மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல், கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம். பனை நாடார்கள் மரம், பனை சாதி மரம். அப்ப தென்னை கவுண்டர் மரமா? இல்ல கேரளால தென்னை இருக்குது, அது என்ன மரம்? நாயர் மரமா இல்ல நம்பூதிரி மரமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுறதுக்கு? இது மீன், அது மீன், அது ஒரு சாதியா? நாடார் பிடிக்கிறான், முஸ்லீம் பிடிக்கிறான், மீ முத்தரையர் பிடிக்கிறான், தேவர் பிடிக்கிறான். எங்க ஊர்ல ராமநாத ராமேஸ்வரத்துல போஸ் மறவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்காரு எங்க ஊர்ல. என்ன தேவை சொல்றது? மீன் பிடிக்கிறதா அது ஒரு சாதி. ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா அது ஒரு சாதி விளையாட்டு. எதை தாண்டா. ஆனா சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் பேசிட்டு இருப்பான். சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி, இவர் இந்த சாதி. இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்றது, சிரிச்சுட்டு போறோம், சிரிச்சுட்டு போறோம்.